Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் chapathi, idli, dosa இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி அதுவும் ரொம்பவுமே சிம்பிளாக செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஆறு தக்காளியும் ரெண்டு பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தக்காளி வெங்காயத்தையெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியிலிருந்து மூணு தக்காளி மட்டும் பொடியாக கட் பண்ணியாச்சு. வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் மூணு கட் பண்ணியிருக்கேன். மீதி மூணு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க அடுப்பில். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இந்த எண்ணெயில் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சுன்னே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் காரத்துக்கு இதையும் சேர்த்திட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கும் போதே கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிட்டு வெங்காயம் வதங்கணுன்னே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கணுன்னே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. நான் மறந்துட்டேன். வெங்காயம் வதங்கணுன்னே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தி அதைய நல்லா வதங்கின பின்னாடி அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்திக்கோங்க. தக்காளியும் சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வதங்கும் போதே இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்தும் போது தக்காளி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கும். நம்ம இப்போ இந்த வதக்கிற கரண்டியால் இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு விட்டிங்கன்னா தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவும் வெந்துடும். நம்ம சாப்பிடும்போது வாயிலையும் பார்த்திங்கன்னா அதிகமாக கடிப்படாது. இந்த மாதிரி கரண்டியை வச்சு தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா தக்காளியும் நல்லா மசிச்சதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம அந்த மீதி மூணு தக்காளியை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி பேஸ்ட்டையும் இந்த கடாயில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், அதே ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசால் தூள், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், கரம் மசால் தூள் இந்த மூணும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் தண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை நான் சேர்த்திருக்கிறேங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, சின்ன ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது கூடவே மூணு முந்திரி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கசகசா. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரையும் அலசி அந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்துட்டு இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூட வேண்டியது இல்லைங்க. இப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா திக்னஸாக இருந்தால் போதும். கடைசியாக பார்த்திங்கன்னா இந்த தக்காளி குருமாவுக்கு மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆயிருங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். idli, dosa, chapathi எல்லாத்துக்குமே இது பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. நாங்கள் அன்றைக்கி சப்பாத்தி கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்டோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.